அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணின எண்ணெயை திரும்ப பயன்படுத்தலாமா, அப்படி பயன்படுத்தும் பொழுது என்னென்னலாம் கெடுதிகள் வரும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ சமையலுக்கு யூஸ் பண்ண எண்ணெயை பயன்படுத்தலாமா அப்படிங்கிற டாபிக் ஏன் வந்ததுன்னா, இன்னைக்கு உடற்பருமன் முதல் கொண்டு, சர்க்கரை நோய் முதல் கொண்டு, ரத்த அழுத்தம் முதல் கொண்டு நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றோம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்ம அவசர காலகட்டத்துல ஒரு வேளை தான் வீட்டுல சமைக்கிறோம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போகும் பொழுது போகும் பொழுதே நைட்டே ஒரு பார்சலை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்கும். நம்ம வாங்குறது வந்து இட்லியா தான் இருக்கும், இடியாப்பமா தான் இருக்கும். ஆனா அதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த குருமாலையோ இல்ல குழம்புலையோ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக ஒரு எண்ணெய் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அந்த எண்ணெய் ஒருவேளை ஏற்கனவே பயன்படுத்தின எண்ணெயை திரும்ப யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது நமக்கு கெடுதியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். என்ன மாதிரியான கெடுதிகள்லாம் வரலாம்? குறிப்பா பயன்படுத்தின எண்ணெயை திரும்ப யூஸ் பண்ணும் பொழுது நம்ம எண்ணெயை வந்து ஹீட் பண்றதுக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ரீஹீட் பண்றோம் இல்லைங்களா? திரும்ப சமைக்கும் பொழுது, திரும்ப அதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணும் பொழுது அந்த சூடு அதிகமாகும் பொழுது அதுல இருந்து தேவையில்லாத நச்சு பொருள், டாக்ஸிக் சப்ஸ்டன்சஸ் வந்து வெளியே வரும். அது அந்த எந்த உணவுல பயன்படுத்தப்பட்டுச்சோ அது உணவோட கலக்கும் பொழுது அது நம்ம உடல்ல பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ நச்சுத்தன்மை உள்ள ஒரு உணவாக அது மாறும். நல்ல உணவாக இருந்தாலும் திரும்ப யூஸ் பண்ண எண்ணெயை பயன்படுத்தும் பொழுது அது நச்சு உணவாக மாறும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த பயன்படுத்தின எண்ணெய் திரும்ப பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலுக்கு கெடுதியை ஏற்படுத்தக்கூடிய டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிற ஒரு கொழுப்பு உருவாகும். இதுதான் இரத்த குழாய்கள்ல அடைப்பு ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பாக இருக்கு. மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம பயன்படுத்தின எண்ணெயை திரும்ப பயன்படுத்தும் பொழுது அதுல இருந்து நம்ம உடலுக்கு கெடுதியை ஏற்படுத்தக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து உற்பத்தி ஆகும். இது என்ன பண்ணுதுன்னா மரபணு ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறது மருத்துவ ஆய்வு. மரபணு ரீதியான பிரச்சனைனா நம்ம உடல்ல டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரையே மாத்தி அமைக்கக்கூடிய ஜீன் ஸ்ட்ரக்சரையே மாற்றி அமைக்கக்கூடிய நச்சு பொருளாக மாறக்கூடிய தன்மை இந்த எண்ணெய் உருவாக்கிடும் அப்படிங்கிறது மருத்துவ ஆய்வாக இருக்கு. அதே மாதிரி நம்ம கல்லீரலை சுத்தி ஒரு கொழுப்பு படிவத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு இது ஒரு காரணமாக அமையுது. அதே மாதிரி இப்போ ரத்த குழாய்கள்ல அடைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஹெச்டிஎல் எல்டிஎல் லெவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெச்டிஎல் லெவலை ரொம்ப குறைச்சி எல்டிஎல் லெவல் ரொம்ப அதிகமாகி நம்ம ரத்தத்துல, அதுவே இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பக பிரச்சனை வருது, அதே மாதிரி கேன்சர் மாதிரியான பிரச்சனைகள் வருது, ஹார்ட்ல வந்து அடைப்பு வருது, மூளைக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள்ல அடைப்பு வருது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உருவாகிறதுக்கான காரணம் நம்ம உடல்ல நச்சு பொருள்களும் கெட்ட கொழுப்பும் அதிகமாகிறது தான். ஸோ நம்ம யூஸ் பண்ண எண்ணெயை திரும்ப யூஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் உருவாகும். நம்ம குடல் ஆரோக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயிலேருந்து உருவாகக்கூடிய அந்த நச்சு பொருள் வந்து கெட்ட பாக்டீரியாவை அதிகமாக உற்பத்தி பண்ணிட்டு நம்ம மைக்ரோபியம் பேலன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, கெட்ட கொழு கெட்ட பாக்டீரியாவும் நல்ல பாக்டீரியாவும் எந்த விகிதாச்சாரத்துல இருக்கணுமோ அந்த பேலன்ஸ் கெட்டு குடல் ஆரோக்கியம் சீர்கேடு அடையும் பொழுது குடல் சுத்தி வீக்கம் வருது, குடல்ல வந்து பாத்தீங்கன்னா அல்சர்ஸ் வருது, அலர்ஜி வருது, சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போறது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கட் ஹெல்த் சீர்கேடு அடையிறதுனால இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும் பொழுது உருவாகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும் பொழுது ரான்சிட்னு சொல்லுவோம், ஒரு சிக்கு நாத்தம் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த சிக்கு நாத்தம் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் வந்து கெடுதியை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும், இப்போ சில ஹோட்டல்ஸ்ல நம்ம சாப்பிட்டோம்னா வயிறு பெரட்டிகிட்டே இருக்கு, வயிறு ஊதிக்கிட்டே இருக்கு, ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷனாக இருக்குது, தலை சுத்தல் அதிகமாக வருது அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணெயை திரும்ப யூஸ் பண்ணியிருக்காங்க, பயன்படுத்தின எண்ணெயை திரும்ப யூஸ் பண்ணியிருக்காங்க, அதனால ரான்சிட் ஆகி சிக்கு உருவாகி இந்த மாதிரி நமக்கு ப்ராப்ளம்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுவே ஹார்மோன் பிரச்சனை, இன்னைக்கு பிசிஓடி பிசிஓஎஸ் இந்த மாதிரியான ஹார்மோன் பிரச்சனைகளையும் அதிகமாக உருவாக்கக்கூடியதாகவும் இருக்கு. சர்க்கரையோடைய அளவு, ரத்த சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுல இல்லாம இருக்கிறதுக்கும் இது காரணமாக அமையுது. இன்னைக்கு நரம்பு பாதிப்பு அதிகமாக உருவாக்கக்கூடிய அல்சைமர்ஸ் டிசீஸ்னு சொல்லக்கூடிய மறதி நோய், நடுக்குவாத மாதிரியான நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், பக்கவாத மாதிரியான நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் உருவாகிறதுக்கு இந்த கெட்ட கொழுப்பு உருவாக்கக்கூடிய நம்ம பயன்படுத்தின எண்ணெயை ரீசைக்கிள் பண்ணி ரீயூஸ் பண்ணி பயன்படுத்தும் பொழுது நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்ல கூட நம்ம இந்த மாதிரி பொரிச்ச எண்ணெயை வந்து திரும்ப வந்து நம்ம சிறு கடைகள்ல வந்து வியாபாரம் பண்றவங்க வாங்கி ரீயூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்தியன் பயோடீசல் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய உணவு கட்டுப்பாடு நிறுவனத்திற்கிட்ட, அதாவது எஃப்எஸ்எஸ்ஐ நிறுவனம் இருக்கு இல்லையா, தர கட்டுப்பாடு நிறுவனம், அவங்க கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி ரீயூஸ் பண்ண ஆயிலை திரும்ப யூஸ் ப அதாவது நம்ம ஒரு தடவை பயன்படுத்தின எண்ணெயை திரும்ப பயன்படுத்துறதை தவிர்க்கிற மாதிரியும், அந்த எண்ணெயை நாம் அப்படியே தூக்கி கொட்டும் பொழுது அது நம்மளுடைய என்விரான்மெண்டல் பொல்யூஷனுக்கு காரணமாக அமையும் அப்படிங்கிறதுக்காக சுற்றுப்புறச்சூழல் மாசுபாடு அடையும், தேவையில்லாத விபத்துகள் வரலாம், அந்த மாதிரியான விஷயங்களுக்காக என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணெயை வந்து பயோடீசலாக மாற்ற முடியும். ஸோ சமையலுக்கு யூஸ் பண்ணாமல் அதை பயோடீசலாக மாற்றலாம் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாக வைக்கப்பட்டது இந்தியன் பயோடீசல் அசோசியேஷன் மூலமாக. ஸோ நம்ம வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய உணவகங்களில் பயன்படுத்தின எண்ணெயை ரீயூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வைக்கப்பட்ட விஷயம். நம்ம அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் பயன்படுத்தின எண்ணெயை திரும்ப பயன்படுத்தும் பொழுது, ஏன்னா என்னுடைய குருநாதர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சமையல் அறையில தான் இருக்கு. நம்ம மருந்து மாத்திரைகளை நாடி போக வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய பெண்கள் ஆரோக்கியமான சமையலை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அது நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய பெண்கள் அந்த எண்ணெயை ரீயூஸ் பண்றதன் மூலமா கொஞ்சம் நம்ம நமக்கு வந்து சிக்கனமா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது நம்ம பெரிய பல நோய்களை உருவாக்கக்கூடிய ஆரோக்கிய சீர்கேடு அடையக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தின எண்ணெயை திரும்பவும் பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற விஷயங்களை பத்தி நீங்க தெளிவா புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வயதான காலங்களில் கண்களில் உண்டாகக்கூடிய ஒரு முக்கியமான பாதிப்பு அப்படிங்கிறது கண்களில் உண்டாகக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து அதிகரித்து குளுக்கோமா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். ஸோ இந்த நிலை வந்து நிறைய பேருக்கு பார்வையே வந்து பறிபோகக்கூடிய ஒரு நிலைக்கு காரணமாக இருக்குது. ஸோ இதற்கான காரணங்கள்லாம் என்ன, என்னென்ன சிகிச்சை முறைகள்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ ஒரு அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப காமனாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கண்களில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இதனால் வந்து கண் நரம்பு வந்து பாதிக்கப்படுறது. ஸோ இந்த நிலை வந்து நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதற்கு என்னென்னலாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்படுறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து ரொம்ப காமனாக வந்து நம்ம பார்ப்போம். ஸோ அதே மாதிரி ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படுறவங்க, அதே மாதிரி தைராய்டு சம்பந்தமான பிரச்சனையினால பாதிக்கப்படுறவங்களுக்கு இந்த கண்களில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஸ்டீராய்டு மருந்துகளை வந்து ஏதாவது ஒரு நோய்க்காகவோ இல்லை வந்து வலி நிவாரணிக்காகவோ வந்து எடுத்துக்கிறவங்களுக்கு ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரதை பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பரம்பரையாக இந்த பிரச்சனை வந்து வரதை பார்க்கலாம். ஸோ ஜெனட்டிக்கலாகவே அவங்க வீட்டில் வந்து அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயம் இவங்களுக்கு இன்னும் இளம் வயதிலே கூட வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இது இல்லாமல் கண்களில் வந்து அடிபடுறதுனாலையோ இல்லை வந்து அந்த கண்களில் வந்து சில வகையான இன்ஃபெக்ஷன்ஸை தொடர்ந்து அங்கே உள்ள வந்து பாதிக்கப்படுறது. ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு அந்த கண்களில் வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாகலாம். பட் ரொம்ப காமனாக நம்ம வந்து பார்க்குறது சர்க்கரை வியாதியும் ரத்த அழுத்தமும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ நம்ம வந்து அதிகமாகவே வந்து பார்க்குறோம். ஸோ எதனால் இந்த ப்ரெஷர் வந்து அதிகமாகிறது? யூஸ்வலாக நம்ம கண்ணில் வந்து எப்போவுமே வந்து ஒரு திரவம் வந்து ரெகுலராக வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த திரவம் வந்து கரெக்டான அளவில் இருக்கிற மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு அந்த பார்வை திறன் வந்து கரெக்டாக இருக்கும். பட் இந்த திரவம் வந்து நம்மளுடைய கண்கள்ல இருந்து அது ஒவ்வொரு நாளும் புதிதாக உருவாகும் பொழுது பழைய திரவம் வந்து அந்த கண்களை விட்டு வெளியே போகிறதுக்கான சில வழிகள் எல்லாமே வந்து நம்ம உடம்புல வந்து இருக்குது. பட் இந்த ஒரு அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து நமக்கு பாதிக்கப்படும் பொழுது முக்கியமாக நமக்கு சர்க்கரை வியாதியில் வந்து ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ கண்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த ரத்த குழாய்கள் வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு பிளாக்கேஜஸ் வந்து உருவாகலாம். அதே மாதிரி ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஸோ இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து பிளாக் ஆகிறதுனால கண்கள்லேயே அந்த திரவம் வந்து தேங்க ஆரம்பிக்கும் பொழுது அதில் வந்து ஒரு அழுத்தம் வந்து அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி அழுத்தம் அதிகமாகும் பொழுது அது முக்கியமாக நம்ம கண்களில் இருக்கக்கூடிய ஆப்டிக் நர்வ்னு சொல்லக்கூடியதான் பார்வைக்கான நரம்பு. அந்த நரம்புல வந்து அழுத்தத்தை கொடுத்து ஸோ அங்கே வந்து உங்களுக்கு அந்த நரம்பை செயலிழக்க வைக்குது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு அது பார்வையை பறி போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த நோயை பொறுத்த வரைக்கும் ஏன் இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதற்கு ஆரம்ப கட்டத்தில் வந்து பெருசாக ஒன்றும் அறிகுறிகள் இருக்காது. கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை, அதே மாதிரி வந்து ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாடில் இல்லாமல் இருக்குது, இல்லை வந்து தைராய்டை வந்து நம்ம முறையாக சிகிச்சை கொடுக்காம வந்து இருக்கோம், இல்லை தொடர்ந்து ஸ்டீராய்டு மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாலே ஸோ நமக்கு அந்த பார்வை திறனில் ஏதாவது ஒரு சின்ன மாறுதல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கணும். முக்கியமாக நமக்கு ஒரு சின்ன ஒரு டனல்குள்ளேருந்து நம்ம எப்படி பார்க்குறோமோ, நமக்கு பெரிஃபரல் விசன் நம்ம சொல்லுவோம், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்மளுடைய அந்த பக்கவாட்டு பார்வை வந்து கரெக்டாக இல்லை, அங்கெல்லாமே வந்து நமக்கு சரியான அளவில் வந்து அந்த பார்வை திறன் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா ஸோ நம்ம கண்டிப்பாக ஒரு முறை வந்து நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை செக் பண்ணுறது நல்லது. ஸோ இன்னும் நோய் நிலை அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு சின்ன குழாய் வழியாக நம்ம எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய பார்வை திறன் வந்து இருக்கும். நமக்கு இந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த பார்க்கக்கூடிய திறன் வந்து முழுவதுமாகவே வந்து குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நிலை இருந்தது அப்படின்னா நம்ம உடனடியாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் முதல்ல ப்ரெஷர் எதனால் இன்க்ரீஸ் ஆகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். ரத்த அழுத்தத்தை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். ஒருவேளை ஸ்டீராய்டு மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதற்கான ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்மளுடைய சிகிச்சை முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இது வந்து நமக்கு பித்தம் வந்து உடம்புல வந்து பாதிக்கப்பட்டு கஃபத்தோட தன்மை அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நம்ம தலைக்கு மருந்தூட்டப்பட்ட நெய்களால் வந்து தலைக்கு வந்து நம்ம ஒரு அதற்கான ஒரு ம மசாஜ் பண்ணுறது, அதே மாதிரி சிறு வஸ்தி அந்த மாதிரியான சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறது. ஸோ கண்களை சுற்றி நம்ம வந்து மருந்தூட்டப்பட்ட நெய்களால் வந்து நமக்கு சில வகையான அக்ஷி தர்ப்பணம் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கிற மாதிரி திருஃபலா சேர்ந்த மருந்துகள் வந்து நம்ம கொடுக்கறது. ஸோ இன்னும் சில உடம்புல வந்து கண்களுக்கான சில மூலிகைகள் அப்படிங்கிறது நேத்திர பூண்டு, அதே மாதிரி நந்தியாவட்டம், இந்த மாதிரியான மூலிகைகளை வச்சு நம்ம வந்து உடம்புக்குள்ளே வந்து இந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கிறது. ஸோ கண்களில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷரையும் வந்து இது குறைச்சி நார்மலாக அந்த கண்ணில் வந்து இந்த திரவம் வந்து அது ட்ரைனேஜ் ஆகிறதுக்கான ஒரு வழியை வந்து உருவாக்கும். ஸோ இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளோட ஸோ உங்களுடைய கண்களுக்கான சில பயிற்சிகளையும் வந்து நம்ம தொடங்கணும். ஸோ அந்த கண்களில் வந்து அந்த பயிற்சிகளை வந்து கரெக்டாக பண்ணும் பொழுது அது இயல்பான நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடவே நம்மளுடைய தலையில் வந்து கஃபத்தோட அளவை வந்து குறைக்கிறதுக்கான சிகிச்சை முறைகள், நசிய சிகிச்சை முறைகள், அதே மாதிரி வந்து நம்ம தூபனம் மாதிரியான சில சிகிச்சை முறைகள், ஆவி பிடிக்கிற மாதிரியான சில சிகிச்சை முறைகள், இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இதில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு இந்த வயதான நபர்களுக்கு ஒரு அறுபது வயதுக்கு மேலே நிறைய பேரை பாதிக்கக்கூடிய இந்த குளுக்கோமா. ஸோ இந்த குளுக்கோமா அப்படிங்கிறது வந்து பார்வையே பறிபோகக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனால தான் அதனுடைய ஆரம்ப கட்ட அறிகுறிகளை நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை என்னென்னலாம் சிகிச்சை முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ இந்த குளுக்கோமா பற்றி இன்றைக்கி நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இது எதனால் வருது, இதனுடைய அறிகுறிகள்லாம் வந்து என்ன, யாருக்கெல்லாம் வந்து இது அதிகமான அளவுக்கு பாதிப்பை வந்து உண்டாக்கும், இதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை பற்றிலாம் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக யாருக்காவது இந்த பிரச்சனை இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்குறது நல்லது, இல்லை இதற்கான சிகிச்சை முறைகளை தொடங்குறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் அதை பற்றி வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு சிகிச்சை ஆரம்பிக்கும் போது இதுலேருந்து நம்ம வந்து முழுமையாக மீண்டு வரலாம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு எல்லாரும் வரி குதிரை வண்டியில போகலாமா? ஏன்னா மனிதர்கள் தங்களுடைய பயணத்துக்கான வண்டி வாகனங்களை ஆதிகாலம் தொட்டே நிறைய நிறைய விதத்துல மாத்திட்டே இருந்தாங்க. ஆஹ் மாட்டு வண்டி, குதிரை வண்டி, ஆஹ் இப்படி எல்லாம் எது கிடைச்சதோ அது மேலே ஏறி சவாரி பண்ணிக்கிட்டே இருந்தான் மனிதன். ஆனால் கார்கள் கண்டுபிடிப்புக்கு முன்னாடி அவனுடைய அந்த சொகுசான பயணம் அப்படிங்கிறது சாதாரணமாக அமையல. சரி, அதுக்கும் வரி குதிரைக்கும் என்ன சம்பந்தம்? அதை பற்றி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போகிறோம். உலகத்துல பல நாடுகளில் தன்னுடைய காலனி ஆதிக்கங்களை நிறுவி எல்லா நாட்டையும் தனக்கு அடிமையாக ஆக்கினது பிரிட்டிஷாரனுடைய ஒரு பெரிய சாதனைன்னு சொல்லலாம். சாதனைன்னு சொல்றதுக்கு இல்லை, அவங்க அதை நிறைய செஞ்சாங்க, பின்னாடி அதுலேருந்து பின்வாங்கிட்டாங்க. அப்படி பிரிட்டிஷார்கள் ஒவ்வொரு கண்டத்துக்குமா மாறி மாறி போய்கிட்டு இருக்கிற போது அவங்களுக்கு ரொம்ப வசதியான சொகுசான வாழ்க்கை தேவைப்பட்டுச்சு. பயணம் பண்ணி போறதுக்கு அவங்க அதிகம் பயன்படுத்துறது குதிரை வண்டிகள் தான். இந்த குதிரைகள்லாம் அங்கே ஐரோப்பிய தேசத்துல இருந்து வேற வேற கண்டங்களுக்கு அழைச்சிட்டு போறதுக்கு அவங்க கப்பல்ல பெரிய ஏற்பாடு செஞ்சாங்க. ஆனா அந்த பிரிட்டிஷாருக்கு ஆப்பிரிக்கா கண்டத்துல போய் சில நாடுகளை கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தது. அப்ப ஐரோப்பாவிலிருந்து அழைச்சிட்டு போன அந்த குதிரைகள் அந்த இருக்கிறக்கூடிய சீதோஷ்ணத்துக்கு தகுந்த மாதிரி சர்வைவ் ஆக முடியாம இறந்து போறதை பார்த்தாங்க. இது என்னடா வம்பா இருக்கு, நம்மளுக்கோ வண்டி வாகனம் இல்லாம ஒண்ணுமே வேலை ஓடாது, நம்ம நாட்டு குதிரைகள் இங்க வந்தா இங்க இருக்கிற சூடுல எல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது ஒண்ணு மாற்று பண்ணணுமே அப்படின்னு யோசிச்சாங்க. அப்படியே ஆப்பிரிக்கா கண்டத்துல சுத்தி சுத்தி பார்த்தாங்க. ஆப்பிரிக்காவுக்கே உள்ள ஒரு விலங்கு என்ன அப்படின்னா வரி குதிரை. இந்த வரி குதிரைக்கு ஒரு வினோதமான பழக்கம் உண்டு. என்ன தெரியுமா? எல்லாரும் தூங்கணும்னா உட்காந்து தூங்குவாங்க, படுத்து தூங்குவாங்க, சிலர் நின்றுட்டே தூங்குறதெல்லாம் உண்டு. இந்த வரி குதிரை நின்றுட்டே தூங்குறது மட்டுமல்ல, ஒரு குதிரை இன்னொரு குதிரையுடைய கழுத்தை கட்டிட்டு தூங்குறதை நம்ம பார்த்துருக்கோம். இது வரி குதிரையினுடைய அந்த இயல்பு. அப்படி ஆப்பிரிக்காவினுடைய அந்த காட்டு பகுதிகளில் பயணப்பட்ட பிரிட்டிஷார் இந்த வரி குதிரைகள் இப்படி வித்தியாசமா ஒண்ணுக்கு ஒண்ணு கழுத்தை கட்டிட்டு தூங்குறதை பார்த்த உடனே இதை புடிச்சு கொண்டு வந்து நமக்கு வேலைக்கு பண்ணிக்குவோம் அப்படின்னு வரி குதிரைகளை புடிச்சிட்டு வந்து பழக்க ஆரம்பிக்கிறாங்க. அது நல்லாவே பழகிருது. உடனே அதை சேரட் வண்டியில கட்டி அதை ஒரு வாகனமா ஆக்கி அதுல பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆப்பிரிக்காவில் பிரிட்டிஷார் ஆரம்பிச்சு வச்ச வரி குதிரை வண்டி உலகத்துல பல நாடுகளுக்கு பரவ ஆரம்பிச்சிச்சு. லண்டன்ல இந்த வரி குதிரையை முன்னாடி கட்டி பின்னாடி சேரட்ல உக்காந்து போறது அப்படிங்கிறது அந்த லண்டன் நகர வீதிகள்ல பெரிய பணக்காரங்களுக்கு ஒரு கௌரவமான விஷயமாவே மாற ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரத்துல பிரிட்டிஷார் இந்தியாவிலையும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த நேரம். அப்போ நம்ம இந்தியாவுல ஒரு பெரிய பணக்காரர், கல்கத்தாவை சேர்ந்தவர், அவரு இந்த வரி குதிரையை பத்தி கேள்விப்படுறாரு. ஆனா அவருக்கு அதை எப்படி வாங்குறது, எங்க இருக்கும், என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. அந்த நேரத்துல தான் வரி குதிரைகளை கூட்டிட்டு வந்து கல்கத்தா மாநகரத்தினுடைய அலிப்பூர் மிருகக்காட்சி சாலை இருக்கு இல்லையா, அங்க கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு வரி குதிரைகளை பிடிச்சி வைக்கிறாங்க பிரிட்டிஷார். இந்த பணக்காரர், இவர் பேரு மன்மதநாத் முல்லிக். இவர் ஒரு நாளைக்கு அந்த அலிப்பூர் ஜூவுக்கு போறாரு. அங்க இந்த வரி குதிரைகளை பாக்குறாரு. அந்த ரெண்டு வரி குதிரைகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு கழுத்தை கட்டிட்டு தூங்குறது இவருக்கு ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. அதோட அது மேல உள்ள அந்த கோடுகள் இவருக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. நம்மளுடைய பங்களாவில் நம்ம கிட்ட நிறைய வண்டிகள் இருக்கு, குதிரைகள் இருக்கு, இருந்தாலும் கூட இந்த வரி குதிரைகள் நம்ம வீட்டுல இருந்ததுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சவர் அந்த மிருகக்காட்சி சாலையினுடைய ஓனர்கிட்ட போய் பேசுறாரு. வரி குதிரைக்கு எவ்வளோ பெரிய டிமாண்ட் பாருங்க. அந்த காலத்திலேயே ஆறாயிரம் ரூபாய் இந்திய பணம் கொடுத்து ரெண்டு வரி குதிரைகளை வாங்கிக்கிட்டு வராரு நம்ம மன்மதநாத் முல்லிக். ஒரு பெரிய பணக்காரர் இல்லையா, அவருடைய வீட்டு பண்ணையில விதவிதமான நல்ல பெரிய பெரிய குதிரைகள்லாம் இருக்கு. அந்த குதிரைகளோட குதிரைகளா இந்த ரெண்டு வரி குதிரைகளும் வந்து சேருது. அதுக்குன்னு தனியா ட்ரைனரை அப்பாயிண்ட் பண்ணி இந்த ரெண்டு வரி குதிரைகளுக்கும் பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல அவர்கிட்ட இருக்கிற காஸ்ட்லியான சேரட் வண்டியை எடுத்து அவர் அந்த வரி குதிரையினுடைய முதுகுல சேணம் கட்டி வண்டி வாகனமா ஆக்க ஆக்கிட்டாரு. உடனே இந்த மன்மதநாத் முல்லிக் என்ன பண்ணினாரு, இந்த வண்டியில ஏறி கல்கத்தாவினுடைய அந்த மெயின் வீதிகள்ல அப்படியே அதை ஓட்டிட்டு வர ஆரம்பிச்சார். புதுசா பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இப்படி ஒரு வண்டி உருவாக்கி இருக்கிறானே இவன் அப்படின்னு. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. மன்மதநாத்துக்கு ரொம்ப பெருமை தாங்கலை. இதை ஒரு பத்திரிகைக்காரர் போட்டோ எடுத்துக்கிறாரு. இன்னைக்கும் கூட கல்கத்தா நகர வீதிகள்ல மன்மதநாத் முல்லிக் வரி குதிரை வண்டி ஓட்டுற அந்த ஸ்டில்லு உலக பிரபலம் போட்டோகிராஃபி துறையில. அப்படி இருக்கக்கூடிய அந்த வரி குதிரையைத்தான் இன்னைக்கு இன்னைக்கு அதுக்கப்புறம் நம்ம அதிகமா வண்டி வாகனங்கள்ல பயன்படுத்துறதே கிடையாது. பாவம் வரி குதிரைகளும் என்னதான் செய்யும், ஆப்பிரிக்காவில் அது பாட்டுக்கு நிம்மதியா இருந்ததை கூட்டிட்டு வந்து இப்படி வண்டி இழுக்க விட்டுட்டாங்க. காலம் மாற ஆரம்பிச்சது. உலகத்துல கார்களுடைய புழக்கம் அதிகமா வந்துச்சு. அதுக்கு பிறகுதான் நம்ம மக்கள் வரி குதிரைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. எங்கேயாவது ஒரு வாகனம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நாம இன்னைக்கு ஏங்குற போது வரி குதிரைகளுடைய இந்த வண்டி உலகத்துல பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. சிந்திக்கலாமா? நன்றி.